இன்றைக்கு தமிழக மகளிர் ஆணையத்திடம் ஜாய் கிறிஸ்டில்லா என்னோடய கிளைண்ட்டு அவங்க மாதம்பட்டி ரங்கராஜ் என்பவர் தன்னை திருமணம் செய்து தனக்கு ஒரு குழந்தையை கொடுத்துவிட்டு என்னை ஏமாற்றிவிட்டு சென்று விட்டார் என்ற ஒரு கம்ப்ளைண்ட்டு சீட்டிங் கம்ப்ளைண்ட்டு கமிஷனர் ஆஃபீஸில் கமிஷனரை சந்தித்து ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி கொடுத்துருந்தோம் அந்த கம்ப்ளைண்ட்டோட நிலவரம் இன்னைக்கு வரையும் அந்த கம்ப்ளைண்ட் எங்கே இருக்குன்னே தெரியல ஒன்றரை மாதம் மாதத்துக்கு முன்னாடி கொடுத்த கம்ப்ளைண்ட்டு இதுவரையும் கூப்பிட்டு விசாரிக்கவே இல்லை அதுக்கு பதிலாக அடையாறுலேருந்து ஃபோன் பண்ணி அடையார் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் பண்ணி எங்கள் ஜூரி செக்ஷனில் இது வரலைங்க எங்களுக்கு இந்த கம்ப்ளைண்ட்டை சொல்லியிருக்காங்க விசாரிக்க சொல்லி ஆனால் எங்கள் ஜூரி சிக்ஷனுக்கு வரலை அப்படின்னு ஜாய்கிட்ட சொல்லியிருக்காங்க அதே போல் திருவான்மூரில் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் பண்ணி எங்கள் ஜூரி செக்ஷனுக்கு வரலை அப்படின்னும் சொன்னாங்க அப்புறம் நீலாங்கரை போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் பண்ணி எங்கள் ஜூரி சிக்ஷனில் வரல எல்லா காவல் நிலையங்களும் ஜாய் அவர்களை தொடர்பு கொண்டு காவல் அதிகாரிகள் எங்கள் எல்லைக்கு வரல அப்படின்னு சொல்கிறாங்க கமிஷனர் ஆஃபீஸில் கொடுத்த கம்ப்ளைண்ட்டு எந்த எல்லைக்கு வருது எந்த காவல் நிலையத்துக்கு வருதுன்றது கமிஷனர் ஆஃபீஸில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் ஆனால் சரியான காவல் நிலையத்துக்கு அவங்க அனுப்பலை நடவடிக்கையும் எடுக்கலை எந்த ஒரு விசாரணையும் தொடங்கப்படலை அதன் பின்பாக தௌசண்ட் லைட்டில் இருக்க கிரைம் அகேன்ஸ்ட் விமன் அந்த செல் பார்க்குற டெப்டி கமிஷனர் அவங்கக்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம் அவங்க ஒரு நாலு நாள் கழித்து அந்த கம்ப்ளைண்ட்டை கூப்பிட்டு விசாரித்தாங்க ஜாய் அவர்களை காலையில் பத்து மணிக்கு கூப்பிட்டு விசாரித்த தொடங்கின விசாரணை சாயந்தரம் ஐந்து மணி வரை அந்த விசாரணை போச்சு ஒரு ப்ரெக்னென்ட் விமன்னு தண்ணி கூட கொடுக்க முடியாத ஒரு சூழலில் அங்கே இருந்தாங்க காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் விசாரணை முடிந்த பின்பாக நாங்கள் யாருக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுத்தோமோ அவரை கூப்பிட்டு விசாரிச்சாங்களான்றது எங்களுக்கு வரையும் தெரியாது ஆனால் ஊடகத்து மூலமாக எங்களுக்கு தெரிய வந்தது என்னென்னா அவரை கூப்பிட்டு அந்த மாதம்பட்டி அவர் ரங்கராஜை கூப்பிட்டு விசாரித்ததாகவும் அவர் வெளியே போகும்போது லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணி பின்னாடி கேட் வழியாக ஊடகத்துக்கு யாருக்கும் தெரியக்கூடாது என்பதுக்கு அமைச்சா மாதிரி எங்களுக்கு ஒரு தகவல் கிடைச்சிது ஒரு ஒன்றரை மாதமாக கொடுத்த க கமிஷன் அலுவலகத்தை கொடுத்த வழக்கில் கம்ப்ளைண்ட்டில் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காதனால நாங்கள் இன்றைக்கு மகளிர் ஆணையத்தின் மீது மிகப்பெரிய நம்பிக்கை வைத்து தமிழக அரசின் மீது மிகப்பெரிய நம்பிக்கை வைத்து இன்னைக்கு ஜாய் கிறிஸ்டலாவுக்காக ஒரு வழக்கறிஞர் என்ற முறையில் நான் வந்திருக்கேன் ஏனென்றால் இவங்க வந்து திருமணம் செய்து இரண்டரை வருடமாக அவங்களோட குடும்பம் நடத்திவிட்டு ஒரு குழந்தைமே கொடுத்து விட்டு சென்று விட்டார் அவர் உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும் எல்லா ஊடகங்களிலும் எல்லா யூடியூப் சேனல்ல எல்லா ஊடகங்களும் பார்த்துருப்பீங்க இந்த வழக்கு வந்து நான் எதுவுமே எக்ஸ்க்யூஸாக எக்ஸ்ப்ளைன் பண்ண வேண்டியதில்லை எல்லாருக்கும் தெரிஞ்ச வழக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு நபர் ஒரு குற்றத்தை செய்துவிட்டு அவர் மீது காவல்துறையில் நாம் கம்ப்ளைன்ட் கொடுத்த பிறகு கூட புகார் அளித்த பிறகு கூட இன்ற வரையும் ஒரு நடவடிக்கையை எடுக்கவில்லை என்றால் சாதாரண படிக்காத கிராமப்புறங்கள் இருக்கின்ற பெண்களுக்கு எதிராக நடக்கின்ற வன்முறைகள் குற்றங்கள் அந்த பெண்களுக்கு எதிராக செயல்படுகின்ற ஆண்கள் மீது எப்படி காவல் அதிகாரிகள் நடவடிக்கை இருப்பார்கள் என்பது எனக்கு மிகப்பெரிய சந்தேகம் ஒரு வருவார் ஒருவர் ஏமாற்றுவார் ஒரு குழந்தையை கொடுப்பார் அவர் இந்த இந்த சமுதாயத்தில் எங்கே வேணாலும் சுற்றி கொண்டே இருப்பார் அவர் மீது எந்த ஒரு க கம்ப்ளைண்ட்டோ எந்த ஒரு புகாரோ எடுக்கப்படாது விசாரிக்கப்படாது என்றால் அது வந்து எனக்கு மிக ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகவும் ஒரு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு வழக்கறிஞராக எனக்கு அதிர்ச்சியாக இருக்கின்றது இந்த போன்ற குற்றங்கள் இது போன்ற குற்றங்கள் எந்த பெண்ணுக்கு எதிராக நடந்தாலும் காவல் அதிகாரிகள் உடனடியாக விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் தமிழக அரசாங்கமும் தொடர்ச்சியாக அறிவுறுத்தல் கொடுத்துக்கொண்டே இருக்கின்றது ஆனால் எங்கோ ஒரு இடத்தில் தவறுகள் நடந்து கொண்டே இருக்கின்றது அது கலையப்பட வேண்டும் இந்த பிறக்காத ஒரு குழந்தைக்கு நீதி கிடைக்க வேண்டும் இந்த குழந்தை என்ன பாவம் செய்தது இந்த குழந்தை வந்து என்ன தவறு செய்தது அது சம்பந்தப்பட்டவர் நீதிமன்றத்தில் சிவில் வழக்குகளை தாக்கல் செய்து கிரிமினல் குற்றத்திலிருந்து தப்பிவதற்காக இரண்டு வழக்குகளை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தால் அதில் கூட நீதி நீதியரசர் அவர்களுக்கு எந்த ஒரு ஸ்டே கொடுக்க மாட்டேன் என்று மறுத்துவிட்டார் ஏனென்றால் அந்த பெண் எழுப்பியது மிக சீரியஸான ஒரு கேள்வி சீரியஸான ஒரு வழக்கு இது இதில் வந்து நீங்கள் சிவில் கேஸாக வந்து நீங்கள் தாக்கல் செய்திருக்கிறீர்கள் நான் வந்து இதில் ஸ்டே தரமாட்டேன் நீதியரசர் மறுத்துவிட்டார் அந்த அடிப்படையில் இன்றைக்கு நாங்கள் மகளிர் ஆணையத்தை வந்திருக்கோம் ஏன்னா இவங்க ப்ரெக்னென்சியோட அட்வான்ஸ் ஸ்டேஜில் இருக்காங்க குழந்தை எந்த நேரத்துக்கு புறக்கடுற ஸ்டேஜில் இந்த குழந்தை இந்த உலகத்துக்கு வரும்போது தன் தகப்பன் யார் என்று தெரியாத ஒரு சூழல் இந்த தமிழகத்தில் நடக்கக்கூடாது இந்த பூமி என்பது பெண்களை பாதுகாக்கின்ற போற்றுகின்ற ஒரு தமிழகம் இங்கே இருக்கின்ற ஒவ்வொரு பெண்ணையும் பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொரு எல்லோருடைய கடமையும் கூட எனக்குமே ஒரு அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு ஏன்னா நான் வந்து இருபத்தி வருடமா சென்னை உயர்நீதிமன்றத்தில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறேன் ஒரு காவல் நிலையத்தில் அணுகி ஒரு கம்ப்ளைண்ட் நான் காலையில் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னா சாயந்திரத்துக்குள்ள சம்பந்தப்பட்டவர்களை அழைத்து விசாரிப்பார்கள் வரவில்லை என்றால் சம்மன் அனுப்புவார்கள் இதுதான் நடைமுறையாக இருந்தது ஆனால் இந்த வழக்கில் கம்ப்ளைண்ட் கொடுத்து இன்னும் ஒன்றரை மாதங்கள் ஆகிவிட்டது எந்த ஒரு நடவடிக்கையோ குற்றவாளி பாதி தவறு தவறு செய்து எழுத்தவரை கூற்று விசாரிக்கவே இல்லை அவருக்கு ஒரு விஐபி ட்ரீட்மெண்ட் தராங்களோன்ற ஒரு எண்ணம் இருக்குது இன்னொன்று ஜாயோட வழக்கு மட்டும் கிடையாது ஜாயிக்கு வந்து தொடர்ச்சியாக பெண்கள் வந்து அவங்களுக்கு நிறைய பேர் வந்து தொடர்பு கொண்டுட்டு இருக்காங்க என்னையும் தொடர்பு கொள்கிறாங்க அவர் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் வந்து நிறைய பேர் நிறைய பெண்களை இதே போன்று ஏமாற்றி விட்டார் என்று பத்துக்கு மேற்பட்ட பெண்கள் எங்கள் அணுக அதையும் நீதிமன்றத்தில் நாங்கள் வந்து கொடுக்க போகின்றோம் அந்த ஆவணத்தெல்லாம் சேகரித்து இருக்கின்றோம் அந்த பெண்களும் இவர் மீது கம்ப்ளைண்ட் கொடுக்க முன்னுக்கு வர தயாராக இருக்கின்றார்கள் அவங்க உடனடியாக விசாரிக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார் நன்றி அது அப்படிதான் எனக்கு தெரியல ஆதாரங்கள் எல்லாம் நீதிமன்றத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது விமன் கமிஷனில் கொடுத்துருக்கோம் சென்னை கமிஷன் ஆஃபீஸில் கொடுத்துருக்கோம் அதை தாண்டி சென்னை கமிஷன் ஆஃபீஸில் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு ஒரு ரிமைண்டர் கம்ப்ளைண்ட் கூட நம்ம டிஜிபிக்கு அனுப்பிச்சிருக்கோம் அடையார் டிசிக்கு அனுப்பிச்சிருக்கோம் திருவான்மையூர் இன்ஸ்பெக்டருக்கு அனுப்பிச்சிருக்கோம் ஏறாத கதவுகளே கிடையாது தட்டாத கதவுகளே கிடையாது ஆனால் ஒரு பெண்ணுக்கு எதிரான குற்றத்தை இப்படி ஒரு ஹேண்டில் பண்ணுறது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது நன்றி இந்த திருமணம் நடந்திருக்கிறது திருமணம் திருமணம் நடந்திருக்கின்றது அதற்கான ஆவணங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது உங்களுக்கு எல்லாமே ஊடகத்தை நடந்துட்டு இருக்கு நீதிமன்றத்தில் நடந்துட்டு தெரியுது மற்ற விஷயங்கள் எல்லாம் பேசும் நன்றி வணக்கம் தொடர்ச்சியா ஜாய் அவர்களுக்கு ஒத்துழைப்பு தர எல்லாருக்கும் நன்றி தேங்க்யூங்களா இல்ல என்ன இல்லை மெரட்டல் வரல பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த குழந்தைக்கு என்ன வேணாலும் நடக்கலாம் ஏன்னா இப்போ டெலிவரி ஸ்டேஜில் இருக்கேன் அது வந்து ஏன்னா வந்து அவங்க என்ன வேணாலும் அதை பண்ணலாம் அந்த குழந்தைய ஸோ அதனால எனக்கும் என் குழந்தைக்கும் என்ன நடந்தாலும் அது மாதம்பட்டி ரங்கராஜ் அவர் தான் பொறுப்பெடுத்துக்கணும் நான் அப்ரோச் பண்ணாங்க